வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இது பகுதி இரண்டு. அதாவது இந்த பயிற்சி நம்ம மேற்கொள்ளும் பொழுது தலையிலிருந்து நம்முடைய பாதம் வரைக்கும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்திற்கும் ஒரு பலப்படுத்தக்கூடிய முக்கிய பயிற்சிகளாக நம்ம பார்க்கலாம். நம்ம காலையில எழுந்த உடனே நம்முடைய காலை கடன் முடித்த பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். முடிந்தா வெது வெதுப்பான நீர் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்த பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். நீங்க சப்போஸ் சாப்பிட்ட பிறகு செய்யறதா இருந்தா, உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா, டீ காஃபி இது போல எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. எல்லாமே ஆரம்பத்துல ஒரு பத்து பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கழுத்துக்கு உண்டான ஒரு பதிவு பார்க்கலாம். இதுல மூச்சு காத்து பாத்தீங்கன்னா இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்ப பாத்தீங்கன்னா மேலும் கீழும், அதாவது பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இந்த பயிற்சி செய்யும் பொழுது கழுத்து பகுதியில் இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். அதே போல நம்முடைய தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இப்ப கைகள் இப்படி வைக்கிறோம், இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது நம்மளுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது. இந்த ஸ்தானத்துல இருக்கும். இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இதுல எந்த அளவுக்கு உங்களால திரும்ப முடியுமோ அந்த அளவுக்கு திரும்பினா போதும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யுங்க. இது வந்து உங்களுடைய முதுகு ஸ்தானத்துக்கு, அதாவது ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ ஹேண்ட் மூவ்மெண்ட் பார்க்குறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது உங்களுடைய பந்துகிண மூட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்போ இரண்டு கைகளும் சேர்த்து இப்போ உங்களுடைய விரல் ஸ்தானத்துக்கு ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது வந்து கைகளில் ஏற்படுகின்ற முடக்குவாதத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய மணிக்கட்டு பகுதி இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகள் இப்படி வைக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு அமர முடிகிறதோ அந்த அளவுக்கு அமரலாம், தவறு இல்லை. ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இதுல உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்ததுன்னா இது போல நிலை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு கைகளை ஃப்ரண்ட்ல இப்படி கொண்டு வரும். ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இந்த பயிற்சி நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை, கண் பார்வை தெளிவடையும். அதே போல நம்மளுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ஒரு முக்கிய பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ரொட்டேஷன் லெக்கை இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த அளவு போதும். கைகளை இந்த அளவுக்கு வைக்கிறோம், போதும். ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை இந்த அளவு போதும் ஆரம்பத்துல. இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய தொப்பை குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த நிலைக்கு வந்துடுறோம். இந்த நிலைக்கு வந்த பிறகு ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தொடை பகுதிக்கு ரொம்ப நல்லது, மூட்டு பகுதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மூட்டு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி இது.
இந்த நிலைக்கு வந்துட்டு இது போல ரொட்டேட் பண்றோம். இது போல ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற ஆசனம் செய்யும் பொழுது ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு பத்மாசனம், அர்த்த பத்மாசனம், வஜ்ராசனம், இது போல ஆசனத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். இந்த அழுத்தம்லாம் பார்த்தீங்கன்னா அக்கு ப்ரெஷர்ல ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம இப்ப பார்த்த பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா அனைத்தும் ஒரு எளிய உடற்பயிற்சி, அதாவது வார்ம் அப்னு பார்க்கலாம். இது தவிர்த்து இப்போ சப்போஸ் நீங்க ஆசனம் செய்யும் பொழுது ஆசனத்திற்கு உண்டான ஒரு வார்ம் அப் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி இப்போ பாதாஸ்தாசனம் செய்யறோம் அப்படின்னா அதற்கு ஒரு வார்ம் அப் உண்டு. அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்த பிறகு அந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபிளெக்சிபிலிட்டி அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது போல செய்யும் பொழுது உடல்ல வந்து அந்த பிடிப்புகள் இல்லாம பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது அனைத்தும் செய்து கொண்டு வரும் பொழுது காலையில தூங்கி எழுந்த உடனே இந்த வார்ம் அப் என்பது நம்ம செய்யலாம். அதே போல முடிஞ்சா இந்த பயிற்சிகள் முடித்த பிறகு சூரிய நமஸ்காரம் வந்து செய்யலாம். இதுவும் ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்யறதா இருந்தா ஒரு ஆறு சுற்றுகள் நம்ம செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு நான்கு சுற்றுகள் செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.